யூதேயா நாட்டில் வான சாஸ்திரிகள் வந்து யூதருடைய ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே, அவருடைய நட்சத்திரத்தை கிழக்கிலே கண்டோம், அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லி யூதேயா தேசத்தை கலங்கடித்தார்கள். இதை தான் சொல்ல போறேன். அவங்க என்ன பார்த்து வந்தாங்க? அவங்க பார்த்த நட்சத்திரம் அதோ காட்டி கொடுத்தாயிட்டு, இதோ பாருங்கள் அந்த நட்சத்திரம் தான், எல்லோரும் பார்த்தாச்சு, நட்சத்திரம் அதோ. ஆனால் அந்த நட்சத்திரத்திற்கு உள்ளே இருக்கிற விவரங்கள் என்ன? அந்த ராஜாவா பிறந்திருக்கிறவருடைய நட்சத்திரம் அங்கிருந்து என்ன செய்தது, என்ன செய்யும்படி பூமிக்கு வந்தது? இந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுகிறேன். கொஞ்சம், ரொம்ப இல்லை, கொஞ்சம். அதாவது ஒரு 3-4 வகையான அஸ்ட்ராலஜிகள் பூமியில் இருக்கிறது. ஒன்று இந்திய அஸ்ட்ராலஜி. இது ஒரு மாதத்தில் 12 ராசிகள் உதயமாகும். ஒரே மாதத்தில் 12 ராசிகள் உதயமாக ஆகிறது இந்தியன் அஸ்ட்ராலஜி, அதாவது வேதிக் அஸ்ட்ராலஜி. வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது வேதங்களோடு தொடர்பு உள்ளது. எதை செய்தாலும், புராணங்களை எடுத்துக்கொண்டாலும் வேதங்களை எடுத்துக்கொண்டாலும் அது வேதத்தோடு தொடர்பு ஏற்பட்டவைகள் தான். இது வேதம் தெரியாமலும் புராணங்கள் தெரியாமலும் இந்த அஸ்ட்ராலஜியை இயக்க முடியாது, பிரிக்க முடியாது. இதே போல வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி, அதாவது வெளிநாடுகளில் மேற்கத்திய நாடுகளில் எல்லாம் இருப்பது வருடத்திற்கு 12 முறை மட்டுமே உதயமாகும் ராசிகள். அதாவது ஒரு மாத காலத்திற்கு ஒரே ராசி தான் அவர்களுக்கு. ஒரு மாதத்தில் பிறப்பவர்கள் எல்லாரும் ஒரு ராசி. இந்தியாவில் 2.25 நாட்களுக்குள் பிறப்பவர்கள் ஒரு ராசி. இப்படி பிரிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது சீனாவில் ஒரு அஸ்ட்ராலஜி இருக்கிறது. இது ஒரு வருடத்திற்கு ஒரு ராசி. 12 வருடத்தில் 12 ராசிகளே உதயமாகும். அப்போ இப்போ நம்ம எடுத்துக்கிடலாம், மேச ராசி 2.25 நாட்களில் இந்தியாவில் இருப்பவர்களுக்கு மேச ராசி. ஆனால் ஒரு மாத காலமாகவே இருப்பவர்களுக்கு மேச ராசி என்பது மேற்கத்திய நாடு. இல்லை இல்லை, ஒரு வருஷமாக பிறந்தவர்களுக்கு மேசராசி தான் என்பது சீனா. இன்னும் ஒன்று இருக்கிறது. ஒரு நட்சத்திரம் 100 வருஷம் சப்தரிசிகளால் ஆளப்படும். அந்த முறையில் 225 வருடங்கள் ஒரே ராசியாக இருப்பது, அதுதான் வான சாஸ்திரம், தெய்வங்களோடு சம்பந்தப்பட்ட விதிகள். இது தெய்வங்களோடு சம்பந்தப்பட்ட விதிகள். இந்த அடிப்படையில் தான் பூமியில் ஒருவர் பிறக்கிறார், அவர்தான் தேவகுரு.
இதை தெரிய வேண்டுமானால் இந்தியன் வேதிக் அஸ்ட்ராலஜியில் இருக்கிற சில முறைகளை, அதனுடைய வடிவமைப்புகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது 12 ராசி இருக்கிறது, இதில் 9 கிரகங்கள் இருக்கிறது. 9 கிரகங்களுக்கும் உச்சம் என்றும் நீச்சம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சூரியன் மேச ராசியில் உச்சம் பெற்று துலாம் ராசியில் நீச்சம் அடைகிறார். இதே வேளையில் குரு கடக ராசியில் உச்சம் பெற்று மகர ராசியில் நீச்சம் அடைகிறார். அப்படியானால் ஒரு உச்சம் என்பது வெற்றி என்றும் நீச்சம் என்பது தோல்வி என்பதையும் குறிக்கும். இப்பொழுது நமக்கு செவ்வாயானவர் மகரத்தில் உச்சம் பெற்றும் அவர் கடகத்தில் நீச்சமும் பெறுகிறார். இப்படி எல்லா கிரகங்களுக்கும் உச்சம் நீச்சம் இருக்கிறது. இது ஒன்று. இதே போல 12 ராசிகளுக்குள்ளும் 12 உலகங்கள் இருக்கிறது. 12 உலகம், அதாவது மிதுன ராசியில் கந்தர்வலோகம் இருக்கிறது, கடக ராசியில் வைகுண்டம் இருக்கிறது, சிங்க ராசியில் அதில் யமகுண்டம் இருக்கிறது, யமலோகம் இருக்கிறது, கன்னி ராசியில் பாதாளம் இருக்கிறது. அதன் பிறகு விருச்சிக ராசி எடுத்துக்கொண்டால் இங்கு மரணம் இருக்கிறது. அதன் பிற்பாடு தனுசு ராசியை எடுத்துக்கொண்டால் எல்லா லோகங்களுக்கும் போகிற வழிமுறைகள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் எவையெல்லாம் நமக்கு கிடைத்ததோ எல்லாம் அந்த ராசியிலிருந்து தான் கிடைக்கிறது. மகர ராசி எடுத்துக்கொண்டால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா வயிற்றில் பிறந்தது பிறக்காதது எல்லாமான ஜீவன்களும் ஆவிகளும் பூதங்களும் பேய்களும் எல்லாம் இருக்கிற ராசி அதுவாக இருக்கிறது. கும்ப ராசி இந்திரனுடைய தேவலோகத்தின் ராசியாக இருக்கிறது. இதில் மீதம் மீன ராசி அது பிரம்மாவினுடைய ராசியும், கடக ராசி விஷ்ணுனுடைய ராசியும், வைகுண்டமும் அது தேவலோகம். 7 வானுலகங்களும் மீன ராசியில் இருக்கிறது. பாதாள லோகம், இந்த பாதாள லோகம் கன்னியில் இருக்கிறது. விருச்சிக ராசியில் மரண உலகம் இருக்கிறது. இங்கே இருப்பவர் சிவன் ஆவார். இப்படி ராசிகளை எல்லாம் பிரித்து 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 வைத்திருக்கிறார்கள். இதில் என்னவென்றால், பூமியில் பிறந்த ஒவ்வொரு உலகங்களிலிருந்து பூமியில் பிறந்தவர்கள் ஜெயிக்க வேண்டும், தோற்றுவிடக்கூடாது, ஜெயிக்க வேண்டும். ஜெயித்தால் அவர்களுக்கு ஜீவன் அவர்களுக்கு கிடைக்கும், பூமியை விட்டு போய்விடலாம். ஜெயம் பெற வேண்டும். ஜெயம் பெற வேண்டுமானால் எதற்காக ஜெயம் பெற வேண்டும்? ஒரு முறை சேனாதிபதி என்று சொல்லுகிற சிவனுடைய புத்திரன், சிவபுத்திரன் சேனாதிபதி, அதாவது எப்படி பிறப்பை அதை எடுக்கிறார்கள் என்றால், சிவனானவர் ஒளிகளை 6 முகங்களில் இருக்கிறது, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு மேலே கீழே இருக்கிற 6 முகங்களில் இருக்கிற ஒளியும் ஒன்றாக எடுத்து தன்னுடைய இதயத்தில் இருக்கிற ஒளியையும் எடுத்து சேர்த்து நெற்றிக்கண் வழியாக வெளியே விடுகிறார். இது செவ்வாய் ஆவார். தான் தேவகுமாரன், தேவகுமாரன்கள். இதேபோல் ஆறு முகங்களிலும் இருக்கிற இருளை எடுக்கிறார். ஆறு முகங்களிலும் இருக்கிற இருளை எடுத்து, தன்னுள் இருக்கிற இதயத்தில் இருக்கிற அந்த இருளையும் எடுத்து சுக்கிலம் வழியாக வெளியிடுகிறார். இவர்கள் அசுரர்கள் ஆவார்கள். இவர்கள்தான் பூமியில் இருக்கிற விடிவெள்ளி நட்சத்திரங்கள் என்றும் சொல்லப்படும். மேலே வந்தவர்களை தேவர்கள் என்றும் சொல்லுவார்கள். இப்பொழுது இரண்டும் சேர்ந்து, இரவும் பகலும் சேர்ந்து, இருவருமாக சேர்ந்து எடுக்கப்பட்ட இதே போல வெளியிட்டவர்களெல்லாம் ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு கலவையாக இருப்பார்கள், அதாவது அலிகளாக இருப்பார்கள். இப்படி மூன்று நிலையில் எடுக்கிறது. இது மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, மூன்று ராசிகளும் வரிசையாக வரும். இந்த நிலையில்தான் படைப்புகள் வருகிறது. இந்த படைப்பில் தேவபுத்திரர்கள் என்று சொல்லுகிற அந்த சிவனுடைய குமாரன் சேனாதிபதி, சேனைகளின் அதிபதியாக இருந்து இந்திரனோடு ஒரு போர், எப்பொழுதும் அசுரர்களோடு போர்.